தமிழ்நாட்டில் எண்ணற்ற மக்கள் பிரச்சனை இருக்குது. மக்கள் விரோத செயல்களை திமுக செய்கிறது. 80 வயது கிழவியிலிருந்து 8 வயது குமரி வரை பாதிக்கப்படுறாங்க. இதையெல்லாம் சொல்லுகிற போது அதை மறைப்பதற்காக கீழடி எடுத்துக்கொண்டு எதிர்கட்சி குறித்து தவறான ஒரு சித்தரிப்பு ஒரு கார்ட்டூன் போட்டு அவங்க செயல்பட்டு கேவலப்படுத்தாங்களே, நியாயம் இல்லாத முதல்ல
கீழடி என்பது தமிழர்களுடைய பிரச்சனையே இல்லை என்ற இடத்துக்கு அதிமுக வந்திருக்குது. அது இன்னும் பெரிய அதிர்ச்சி இல்லையா? அப்ப கீழடி தமிழர்களுடைய பிரச்சனை இல்லையா?
சார்.
தமிழ்நாட்டுடைய பிரச்சனை இல்லையா? அதை பத்தி பேச வேண்டாமா? நம்முடைய வரலாற்று பிரச்சனை இல்லையா? நம்முடைய தொன்மை மறைக்கப்படுவதில் பிரச்சனை இல்லையா? அது கண்ணில் ரத்த கண்ணீர் வர வேண்டாமா?
இப்ப நீங்க கடவுளை பற்றி திரு ஸ்டாலின் அவர்களும் சரி, உதயநிதியும் சரி, முன்னாடி இருந்த திரு கருணாநிதி சரி என்ன பேசினாங்க? இஸ்லாமிய கடவுள் பேசினாங்களா? கிறிஸ்தவ கடவுள் பேசினாங்களா? ஒரு மதத்தை சீண்டி ஒரு வேளையில் நான் கிறிஸ்தவன் என்று சொல்வது இந்துக்களை வஞ்சிப்பது, இந்துக்களை கேவலப்படுத்துவது.
ஓடாத திருவாரூர் தேரை எம்ஜிஆர் ஓட வைக்கவில்லை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் ஓட வைத்தார். அதனால ஒருவேளை ஹிந்து விரோதின்னு சொல்றாரான்னு தெரியல. கிராம கோயில் பூசாரிகளுக்கு நலவாரியத்தை அமைத்து தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அதனால ஹிந்து விரோதின்னு சொல்றாரான்னு தெரியல.
எல்லாமே எலக்டரல் பாலிடிக்ஸ்ங்கிறாரு.
1491 நாட்களில் 3000 கோயில்களுக்கு இந்த அரசு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான அரசு திருக்குடமுழுக்கு விழா நடத்தி இருக்கிறது.
குடமுழுக்கு செஞ்சாங்க.
அதனால ஹிந்து விரோதம்னு சொல்றாரான்னு தெரியல. எந்த அடிப்படையில ஜெயலலிதா அம்மையாரை ஹிந்துக்களின் காவலர்னு சொல்றாருன்னு தெரியல. ஒருவேளை ஆடு கோழி பள்ளியிட தடைச்சட்டம் போட்டதுனால ஹிந்துக்களின் பாதுகாவலரா, மதமாற்ற தடைச்சட்டம் போட்டதுனால ஹிந்துக்களின் பாதுகாவலரா, திருக்குறங்குடியில சிவன் கோயிலை இடிச்சிட்டாங்க ஜெயலலிதா அம்மையார், அதனால ஹிந்துக்களின் பாதுகாவலரா, எதை வச்சுட்டு அவங்கள ஹிந்துக்களின் பாதுகாவலர் இவங்களை ஹிந்துக்களின் விரோதின்னு சொல்றாங்கன்னு தெரியல. இந்த இதெல்லாம் அறத பழசான வாதங்கள், மக்கள் தெளிவடைந்து விட்டார்கள்.
3 கோயில்களை இடித்தேன்னு சொல்லி உங்க டிஆர் பேசினாரு, அது எந்த தர்மம் சார் அது?
ஆமா, நான் சொல்றேன், அதை நான் சொல்றேன். டிஆர் பாலு பேசி அந்த முழு பேச்சையும் பார்க்காம ஒட்டி வெட்டி இவங்க பரப்புனாங்க. ஒன்று அவர் சொன்னது, அவர் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் கப்பல் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது நெடுஞ்சாலைத்துறை விரிவாக்கத்திற்காக not only கோயில்கள், கல்யாண மண்டபம், ஸ்கூலு, வீடு, பள்ளிவாசல் எல்லாமே தான் அகற்றப்பட்டுச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா தீவிர RSS உறுப்பினராக இருக்கக்கூடிய, RSS மிக முக்கிய மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய டாக்டர் ராமசுப்ரமணியன் நேற்று ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய அகில உலக தலைவர் அசோக் சிங்கால் சொன்னார், நவீன அவுரங்கசீப்னு. யாரை சொன்னாராம்? மோடியை சொன்னாராம். ஏன்னா குஜராத்தில் மட்டும் மோடி இடித்த கோயில்கள் 700. கோயிலில் இடிக்கிறதுங்கிறது நீங்க விரிவாக்கத்திற்காக ஒரு கோயிலை இன்னொரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறது அல்ல. நான் ஜெயலலிதா அம்மையார் இடித்தார் என்று சொன்ன கோவில் ரோட்டில் இருந்த கோயில் இல்ல, அது கோவில் பன்னெடுங்காலமாக பாடல் பெற்ற ஸ்தலம், பல நூறு ஆண்டுகால பழமையான கோவில். அதுக்குள்ள அது ஒரு அழகிய நம்பி கோயில், பெருமாள் கோயில், அதுக்குள்ள ஒரு சிவன் சன்னதி இருக்கு. அந்த சிவன் சன்னதியை இடித்தார். ஏன் இடித்தாருங்கிற ஒரே ஒரு லைன் சொல்றேன். ஏன் இடித்தாருங்கிறத நான் சொல்லல. ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த ஒரு வைணவர் வழக்கு போடுறாரு. யார் மீது வழக்கு போட்டார் தெரியுமா? காஞ்சி ஜெயேந்திரர் மீது வழக்கு போட்டார். எதுக்காக? அவங்கெல்லாம் சொல்லி காஞ்சி ஜெயேந்திரர், அப்புறம் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், அப்புறம் ஒரு கேரளாவை சேர்ந்த ஜெயலலிதா அம்மையாருடைய ஆஸ்தான ஜோதிடர், இந்த மூன்று பேருடைய பேச்சை கேட்டு சிவன் சன்னதி அங்க இருந்தா ஜெயலலிதா அம்மாவுக்கு ஆகாதுன்னு இவங்க சொன்னாங்க, அதனால இடிச்சாங்கன்னு கேஸ் போட்டாங்க. இப்படியான பெர்சனலா ஜோதிடர் சொன்னாரு, சாமியார் சொன்னாருன்னு விட்டுருங்க, அதை விட்டு நான் வந்துடுறேன்.
ஓகே, நம்ம அது போக வேண்டாம், அது போக வேண்டாம். நான்.